மிகு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, திருச்சியின் மைந்தரே, எங்கள் கலிங்கப்பட்டியின் சொத்தே, இளைஞருக்காக குரல் கொடுப்பவரே, ஏழைகளை நேசிப்பவரே, உங்களின் எழுச்சிமிக்க உரையை தருமாறு மிக பணிவன்போடு அழைக்கிறோம். நல்ல ஒரு பலத்த கைத்தட்டு தரலாமா?
கெங்குசாமி நாயுடு மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி, இந்த பள்ளியின் முப்பத்தி ஓராவது ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள நம்முடைய பள்ளியின் தாளாளர் திரு குருசாமி அவர்களே, பள்ளியின் செயலாளர் அன்பு சகோதரர் மன்மதன் அவர்களே, பள்ளியின் முதல்வர் திரு தட்சிணாமூர்த்தி அவர்களே, திருமலை நாயக்கர் கல்லூரியை சார்ந்த செயலாளர் திரு வேணுகோபால் அவர்களே, எங்கள் இயக்கத்தின் துணை பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் திமு ராஜேந்திரன் அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிப்பிப்பாறை ரவிச்சந்திரன் அவர்களே மற்றும் எங்கள் இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகள், இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அமரர் திரு கங்குசாமி நாயுடு அவர்களின் அறிவுறுத்தலால் அமரர் திரு கணபதிசாமி அவர்களின் முயற்சியால் ஒரு அறக்கட்டளை துவக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டில் எழுபத்தி ஆறு மாணவர்களும் துவங்கப்பட்டதுதான் இந்த பள்ளி. அதன் பின் இரண்டாயிரத்தி ஓரு இரண்டாயிரத்தி இரண்டு ஆண்டில் மெட்ரிக் பள்ளியாகவும், பின்னர் இரண்டாயிரத்தி பதினோரு பதினொன்று இரண்டாம் ஆண்டில் மேல்நிலை பள்ளியாகவும் உயர்ந்தது. இன்றைக்கு ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீத தேர்ச்சியை இந்த பள்ளி மாணவர்கள் பெறுகின்றார்கள். இந்த பள்ளி எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது? எதுக்காக ஆரம்பிச்சாங்க இந்த பள்ளியை? முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த இந்த ஏரியால பாத்தீங்கன்னா இந்த பகுதியில தனியார் பள்ளிகள் எதுவும் பெரிய பள்ளிகள் கிடையாது. அதிலும் இங்கிலீஷ் மீடியம், ஆங்கில வழியில பள்ளி கல்வி கற்றுக் கொடுக்கின்ற பள்ளிகள் எதுவுமே இங்க கிடையாது. நீங்க போனீங்கன்னா கோவில்பட்டிக்கு போகணும், ராஜபாளையத்துக்கு போகணும். சங்கரகோயில்ல கூட மாமா சுப்பராஜ் பொறுத்த வரைக்கும் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது எனக்கு தெரியல, எனக்கு அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சிருப்பார். அந்த நேரத்துல நம்முடைய இங்க இருக்கிற ஏழை வீட்டு பிள்ளைகள், விவசாய வீட்டு பிள்ளைகள் அவங்களும் இங்கிலீஷ் மீடியம் ஆங்கில வழியில நீங்க நீங்க உங்க பிள்ளைகளை நீங்க படிக்க வைக்கலாங்கிறதுக்காண்டி தான் இந்த பள்ளியை ஆரம்பிச்சாங்க. அதற்கு இன்னைக்கு சொல்றேன், நம்ம நல்லா கடமைப்பட்டிருக்கிறோம். நம்ம இன்னைக்கு இங்கிலீஷ் மீடியம் நிறைய வந்துருச்சு. ஆனா அந்த அன்றைய காலத்துல எந்தவித லாப நோக்கு கிடையாது. இன்னைக்கு கல்வியை பொறுத்த வரைக்கும் ஒரு பிசினஸ் ஆகி போச்சு. இன்னைக்கு ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சா எவ்வளவு முதலீடு, எத்தனை வருஷத்துல அதை எடுக்கலாம், ஒரு கல்லூரி ஆரம்பிச்சா எத்தனை வருஷத்துல அதை முதலீடு எடுக்கலாம், அப்ப இந்த சீட்டுக்கு எவ்வளவு ரூபா வாங்கலாம், கேபிடேஷன் வாங்கலாம் அப்படிங்கறத இன்னைக்கு கல்வியில இருக்கு. ஆனா இன்னைக்கு அந்த காலத்துல இந்த இந்த பகுதியில் இருக்கிற ஏழை ஜனங்க இந்த வீட்டு பிள்ளைங்களை நல்லா படிச்சு இங்கிலீஷ் மீடியம் படிச்சு நல்ல ஒரு இடத்துக்கு போனோம், நல்ல வேலைக்கு போனோம், வாழ்க்கையில உயரணுங்கிற உன்னதமான நோக்கத்துலதான் இந்த பள்ளியை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கு நம்ம எல்லாரும் கடமைப்பட்டிருக்கோம். ஐயா அமரர் லிங்குசாமி நாயுடா இருக்கட்டும், நாயுடா இருக்கட்டும், இல்லாட்டி நம்முடைய அமரர் திரு கணபதி சாமி ஐயா இருக்கட்டும், அது இல்லாம இந்த பள்ளி நிர்வாகத்துக்கு அறக்கட்டளை சார்ந்த அத்தனை பேருக்கும் நான் இந்த பகுதி இந்த பகுதியை சார்ந்தவன் முறையில நான் ஒரு நன்றி நான் இன்னைக்கு தெரிவிச்சுக்கிறேன். நான் இன்னைக்கு இந்த எனக்கு ஆச்சரியமா இருந்தது. முதல் ஆச்சரியம் என்னன்னா, இந்த பள்ளியில வந்து தொடர்ந்து டென்த் டுவெல்த்ல வந்து பப்ளிக் எக்ஸாம்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட். எனக்கு உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு. மேடை பேச்சுக்காண்டி பேசுறவன் கிடையாது நான். எப்படி சாத்தியம்? இங்க வசதி கிடையாது, ஏதோ டொனேஷன்ஸ் வச்சு இதை நடத்துறாங்க, நிறைய பேர் நிதி கொடுக்கறாங்க, செய்யறாங்க. அது கூட ஒவ்வொரு வருஷம் அது நிதி பற்றாக்குறை கூட வரலாம். ஆனா அதெல்லாம் சமாளிச்சு வாத்தியார்கள் கூட பெரிய லெவல்ல சம்பளம் கொடுத்துட முடியாது. அப்படி இருக்கும்போது டென்த் டுவெல்த்ல தொடர்ந்து எப்படி இவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க முடியும்? அப்பனா இந்த பள்ளி நிர்வாகம், இந்த அறக்கட்டளை, இந்த பள்ளி ஆசிரியர்களுடைய அந்த தொண்டு மனப்பான்மை தான். அதுல அவங்களோட டிவோஷன் சொல்லலாம். அது வந்து எல்லா ஸ்கூலுக்கு வர நீங்க கோடி கோடியா செலவு செய்யலாம், கோடி கோடியா செலவு செஞ்சு நீங்க பில்டிங் கட்டலாம், லட்சக்கணக்கான சம்பளத்தை கொடுக்கலாம். ஆனா உண்மையிலேயே அந்த பசங்க நல்லா படிச்சு பாஸ் பண்ணி நல்லா ஒரு வாழ்க்கையில முன்னேற நினைக்கிற அந்த அந்த ஒரு எண்ணம் பாத்தீங்களா எல்லா பள்ளியில வராது, எல்லா பள்ளி நிர்வாகத்துக்கு வராது, எல்லா பள்ளி ஆசிரியர்களுக்கு வராது. ஆனா இந்த பள்ளி நிர்வாகத்துக்கு சரி, இந்த பள்ளி ஆசிரியருக்கு சரி, அந்த எண்ணம் இருக்கு. ரொம்ப எனக்கு சந்தோஷமான சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி விளையாட்டு போட்டிகள்ல நீங்க படிப்பு மாத்திரம் கிடையாது, விளையாட்டு போட்டிகள்ல வட்டம், மாவட்டம், ஏன் மாநில அளவுல கூட இங்க பரிசுகள் பெற்றிருக்கிறாங்க. எவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. நான் என்னுடைய என்னுடைய மகன் வருண் வைகோ வந்து அவர் டென்னிஸ்ல வந்து ஒரு அத்லெட், டென்னிஸ்ல வந்து இதா இருந்தார் இதா இருந்தார். ஸ்டேட் லெவல்ல நம்பர் ஒன்னா இருந்தா, ஆல் இந்தியா லெவல்ல நம்பர் பத்து டாப் டென்ல இருந்தாப்ல. ஒரு விளையாட்டு வீரர் உருவாகிறது எவ்வளவு கஷ்டம் எனக்கு தெரியும். அதுக்கு நேரத்தை மாணவர் செலவழிக்கணும், பெற்றோர்கள் செலவழிக்கணும், அதுக்கு உண்டான தகுந்த பயிற்சியாளர் பயிற்சியாளர்கள் கிடைக்கணும். இதெல்லாம் சேர்ந்து அமைஞ்சாதான் ஒரு ஒரு விளையாட்டு வீரனா உருவாக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த பின்தங்கிய பகுதி நம்முடைய திருவேங்கடத்துல ஒரு ஒரு கிராமம் தான் சொல்லணும், ஊராட்சின்னு பேரூராட்சி கூட சொல்ல முடியாது. இந்த இடத்துல இங்க இருக்கிற ஒரு பள்ளியில மாணவர்கள் மாணவிகள் மாநில அளவுல நீங்க பரிசுகள் பெற்றிருக்கிறீங்கன்னா வாழ்க்கையில நீங்க ஒரு மிகுந்த உயர்ந்த இடத்தை அடைய போறீங்க எனக்கு நம்பிக்கை இருக்கு.
எனக்கு நம்பிக்கை இருக்கு. இன்னொன்னு நான் சொல்றேன், பசங்களுக்கு எல்லாருக்கும் சொல்றேன் நானு, பிள்ளைங்களா அவங்க எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்றேன் நானு. வீட்டுல அம்மா அப்பா படிக்க சொல்லுவாங்க, வாத்தியாருங்க படிக்க சொல்லுவாங்க, கண்டிப்பா இருப்பாங்க. ஆனா படிக்கணும். ஆனா கல்வி ஒண்ணுதான் நம்ம கிட்ட களவாட முடியாத செல்வம் ஒண்ணு இருக்குன்னா அது கல்வி ஒண்ணுதான். அப்பா அம்மா கொடுக்கிற சொத்தை திருடிடலாம், வீட்டை திருடிடலாம், நகையை திருடிடலாம். நம்ம கிட்ட திருட முடியாத என்ன என்ன இருக்குன்னா நம்ம படிப்பு, கல்வி. யாரும் நம்ம கிட்ட இருந்து ஒரு காலத்துல இதை எடுக்க முடியாது. அந்த பள்ளி செல்வம், அந்த கல்வி செல்வம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா வாழ்க்கையில எதை வேணா சாதிக்கலாம், எதை வேணா எதிர்கொள்ளலாம். வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் எந்த நேரத்துல எது வரும்னு சொல்ல முடியாது. ஆனா அந்த கல்வி அறிவு இருந்து இருக்கு பாத்தீங்களா, அது இருந்துச்சுன்னா எந்த வித சவால்களையும் நம்ம சந்திக்கலாங்கிறதா இன்னைக்கு மாணவ செல்வங்களுக்கு சொல்லுவேன் நான். படிங்க, கஷ்டப்பட்டு படிங்க. இந்த படிப்பு ஒண்ணு இருந்தா போதும், வாழ்க்கை எதை வேணா நம்ம சந்திக்கலாம், சாதிக்கலாம். அதே நேரத்துல ஒன்னே ஒண்ணு சொல்றேன், சரி உங்க அம்மா அப்பா சொல்லலாம், ஏய் படிப்பா, அவங்க டாக்டர் ஆயிட்டாங்க, நீ டாக்டர், நீ கண்டிப்பா நீ டாக்டர் ஆயிரும், நீட் வந்திருக்க கஷ்டம் தான், ஆனா கட்டி கஷ்டப்பட்டு படிச்சு நீ எப்படியாவது பாஸ் பண்ணி நீ டாக்டர் ஆயின்னு வீட்டுல அம்மா அப்பா சொல்லுவாங்க, சொந்தக்காரங்க சொல்லுவாங்க. அது எப்போ ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்புலயே உனக்கு சொல்லுவாங்க. நீ நீட் எக்ஸாம் எழுதுவ, கஷ்டப்பட்டு படிப்ப எழுதுவ. ஆனா ஒருவேளை உனக்கு அந்த நீட்ல நீங்க பாஸ் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை முடிஞ்சிட போறது முடிஞ்சிட போறது கிடையாது. இது மாணவர்களுக்கு மாத்திரம் சொல்லல, பெற்றோர், இங்க இருக்கிற பெற்றோருக்கு சொல்றேன் நான். நீங்க பிள்ளைகளுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்க எதுல சிறந்திருக்கிறாங்க, எதை படிக்க விரும்புறாங்க, வாழ்க்கையில என்னவா நினைக்கிறாங்க, அந்த பிள்ளைங்கிட்ட பேசுங்க. நம்ம ஒரு சில இதை வச்சுக்கிட்டு என் பையன் டாக்டர் ஆகணும், என் பையன் இன்ஜினியர் ஆகணும், இல்ல என் பையன் கலெக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு நமக்கு சில ஆசைகள் இருக்கு. அந்த ஆசைகளை பிள்ளைகள்கிட்ட திணிக்க கூடாது. ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒரு திறமை இருக்கு. நல்ல படிப்பு, அவனுக்கு கணக்கு வரலையா வேற எதுலயா அவனுக்கு ஒரு திறமைகள் இருக்கலாம். எந்த திறமை அவனுக்கு இருக்கு, எதுல அவனுக்கு ஆர்வம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பெற்றோர்கள் அவனுக்கு அதுல அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணுங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு டாக்டர் மாத்திரம், ஆனா இன்னைக்கு இன்னைக்கு டாக்டர் படிச்சுட்டு எம்பிபிஎஸ் படிச்சுட்டு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் இன்னைக்கு. அது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்க டாக்டர் இன்ஜினியர் ஆன மாத்திரம் நீங்க வாழ்க்கையில உயர்ந்துட முடியாது. இன்னைக்கு வாழ்க்கையில எவ்வளவு வாய்ப்புகள் இருக்கு, முன்னாடி மாதிரி கிடையாது. இன்னைக்கு பிள்ளைகளுக்கு உங்களுக்கு சொல்றேன் நான், முன்னாடி மாதிரி இந்த பகுதியில படிச்சீங்கன்னா எக்ஸ்போஷர் கிடையாது, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. ஆனா இன்னைக்கு உங்களுக்கு கூகுள் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இன்னைக்கு நீங்க கூகுள் பண்ணி அடுத்த அஞ்சு வருஷத்துல எதுல வேலைகள் வந்து வாய்ப்புகள் அதிகமா இருக்கு, எந்தெந்த வேலைகளுக்கு வந்து அதிக சம்பளம் கொடுக்கறாங்கன்னு கூகுள் பண்ணாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு டாக்டர் மாத்திரம் கிடையாது, இன்ஜினியர் மாத்திரம் கிடையாது, என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு இந்த உலகத்துல, அந்த வாய்ப்புகளை நீங்க நீங்க உங்க இதுல உருவாக்கிக்கோங்க. நீங்க நீங்க பெற்றோர்கள் சொல்றாங்க, நீட்ல பசங்க ஃபெயில் ஆறாங்களா பரவாயில்ல, அடுத்த ஒரு முயற்சி, முடியலையா வேற வாய்ப்பு, அதுதான் வாழ்க்கை கிடையாது. நீட்ல பாஸ் பண்ணி டாக்டர் ஆகுங்கிறது வாழ்க்கை கிடையாது. வாழ்க்கையில எவ்வளவு வாய்ப்புகள் இருக்கு. என் கூட படிச்சவங்க இருக்காங்க, என் கூட படிச்சவங்க வந்து டென்த் ஃபெயில் ஆனவங்க இருக்காங்க, டுவெல்த் ஃபெயில் ஆனவங்க இருக்காங்க. ஆனா இன்னைக்கு வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பெரிய தொழிலதிபர்களா இருக்காங்க. அதனால வந்து படிக்கணும், கல்வி செல்வம் ஒண்ணுதான் நமக்கு பெரிய விஷயம். ஆனா அதே நேரத்துல அந்த படிப்பே தான், அது படிப்புல நமக்கு வாழ்க்கை கிடையாது. இந்த டென்த்ல ஃபெயில் ஆயிட்டா, டுவெல்த்ல ஃபெயில் ஆயிட்டா, ஐயோ அம்மா அப்பா நம்மளுக்கு கண்டிப்பாங்களே, அம்மா அப்பா சங்கடப்படுவாங்களே, இந்த இந்த சமூகம் நம்மளுக்கு என்ன பத்தி சொல்லும் அங்கிற இதை வச்சுக்கிட்டு சில சில நேரங்கள்ல சில மாணவர்கள் சில சில முடிவு எடுத்துறாங்க, தவறான முடிவுகள் எடுத்துறாங்க. வாழ்க்கையில பத்திரம் நீங்க வந்து படிங்க, நல்லா படிங்க, முயற்சி எடுங்க. அதுக்கப்புறம் மீதி இந்த வாய்ப்பு இல்லையா இன்னொரு வாய்ப்பு, இந்த கதவு மூடினா இன்னொரு கதவு திறக்கும் உங்களுக்கு. அதனால தயவு செய்து வாழ்க்கையில நல்லா படிங்க. அதே நேரத்துல முயற்சி மாத்திரம், முயற்சி தன்னம்பிக்கை முக்கியமான விஷயம். நீங்க இன்னொன்னு நான் சொல்ல விரும்புறேன், நானு நம்ம திருவேங்கடம் இந்த ஸ்கூல்ல படிக்கிறோமே, நமக்கு இங்கிலீஷ் ஃப்ளூயன்சி வருமா, ஆங்கில ஃப்ளூயன்சி வருமா, நமக்கு அந்த அளவுக்கு பேச முடியுமாங்கிற ஒரு இது இருக்கும். இன்னைக்கு நான் பல ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் பாக்குறேன், நானு பல ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் பாக்குறேன் நானு. அவங்க பல பேர் பார்த்து நல்ல ஆங்கிலம், இன்னைக்கு எப்படி அவங்க கலெக்டர் ஆனாங்க, எப்படி ஒரு எஸ்பி ஆனாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ஒரு சாதாரண ஒரு கிராம ஸ்கூல்ல இந்த மாதிரி ஒரு திருவேங்கடம் ஸ்கூல்ல தான் படிச்சிருப்பாங்க. உழைப்பு, உழைப்பு, தன்னம்பிக்கை, முயற்சி, அதை வச்சு இன்னைக்கு சாதிச்சிருக்கிறாங்க இன்னைக்கு. அதனால நம்ம இந்த ஸ்கூல்ல படிக்கிற அந்த ஸ்கூல்ல படிக்கிற மாத்திரங்கிறது கிடையாது. நீங்க சென்னையில படிச்சாலும் சரி, திருவேங்கடத்துல படிச்சாலும் சரி, கோயம்புத்தூர்ல படிச்சாலும் சரி, முயற்சி, உழைப்பு, தன்னம்பிக்கை இந்த மூன்று இருந்துச்சுன்னா வாழ்க்கையில எந்த சிகரத்தையும் நம்ம தொட முடியுங்கிறத இந்த நேரத்துல நான் சொல்ல விரும்புறேன் நான். பிள்ளைகளே. அதனால வந்து அந்த காம்ப்ளெக்ஸ் இருக்கும், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்க கூடாது. நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்களா, இன்னைக்கு நம்மளுடைய மாணவ செல்வங்கள் மாநில அளவு போட்டியில ஜெயிச்சிருக்கிறாங்க. கோயம்புத்தூர், மதுரை, சென்னை, திருச்சியிலிருந்து பெரிய நகரங்கள்ல இருந்து பெரிய பெரிய வசதி படைத்த ஸ்கூல்கள், பள்ளிகள் இருந்து வந்திருப்பாங்க. ரொம்ப அவங்க இது கூட நூறு மடங்கு பயிற்சி எடுத்திருப்பாங்க, சிறந்த பயிற்சியாளர் இருந்திருப்பாங்க. ஆனா நம்ம ஸ்கூல் பிள்ளைங்க ஜெயிச்சிருக்க, அவங்களையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்புறம் அவங்களால ஜெயிக்க முடியும் போது நம்மளும் நம்ம ஜெயிக்கலாம். விளையாட்டுல மாத்திரம் கிடையாது, கல்வியிலையும் ஜெயிக்கலாம், எதுல வேணா நம்ம ஜெயிக்கலாம். அதுக்காண்டி இன்னைக்கு சொல்ல வர நானு, இங்க இருக்கிற ஆசிரியர்கள் சரி, நம்முடைய பிடி மாஸ்டர், இங்க இருக்கிற பிடி மாஸ்டர் எங்க இருக்கிறாரு? என்னுடைய பாராட்டுக்கள் தம்பி. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். தொடர்ந்து இதை இந்த இதை செய்யுங்க நீங்க. Hats off to you. சாதாரண நம்ம திருவேங்கட ஸ்கூல்ல, இங்க ஸ்கூல்ல இத்தனை பேர் நீங்க ஜெயிக்க வச்சிருக்கீங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கு நீங்க நம்பிக்கையை கொடுத்திருப்பீங்க, தகுந்த பயிற்சியை கொடுத்திருப்பீங்க. ரொம்ப சந்தோஷம், பாராட்டுக்கள் உங்களுக்கு, பாராட்டுக்கள். அதே நேரத்துல இன்னைக்கு இன்னைக்கு இன்னொன்னு சொல்றேன் நானு, இந்த பள்ளிக்கு தண்ணீர் விநியோகம் கிடையாது. பத்து வருஷமான கோரிக்கை, பத்து வருட கோரிக்கை. நான்கு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பள்ளியுடைய தாராளர் மற்றும் இங்க இங்க இருக்கிற நிர்வாகத்தை நிர்வாகத்தை சம்பந்தப்பட்ட எல்லாரும் வந்து பார்த்தாங்க, கலிங்கப்பட்டில வந்து பார்த்தாங்க. ஐயா, நம்ம திருவேங்கட கங்கசாமி நாயுடு ஸ்கூல்ல வந்து தண்ணி கிடையாது, ரொம்ப சிரமப்படுறோம். வருஷத்துக்கு எங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் செலவாகுது, வருஷத்துக்கு எங்க ஒரு லட்சம், குறைஞ்சபட்சம் ஒரு லட்சம் ரூபாய் ஆகுது. எப்படியாவது எங்களுக்கு தண்ணி வசதி ஏற்படுத்தி கொடுக்குன்னு சொல்லும் போது நான் முயற்சி செஞ்சேன் நான். அதுக்கப்புறம் இங்க திருவேங்கட பேரூராட்சி இதை நம்ம கைப்பற்றணும், மதிமுக கைப்பற்றுச்சு. நான் முதல் சொன்ன நான், இந்த ஸ்கூலுக்கு உண்டான தண்ணி வசதி செஞ்சு கொடுங்கன்னு.
அவங்க முயற்சி எடுத்தாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நான் தொடர்ந்து இங்க கலிங்கப்பட்டிக்கு வரும்போதெல்லாம் கேட்பேன். நான் பல விஷயங்கள் கேட்கும்போது இந்த ஸ்கூலுக்கு தண்ணி வந்துச்சான்னு கேட்பேன். சொல்ல இல்ல சார், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை. போன இடம் வரும்போது திருவேங்கடத்துக்கு ஒரு கட்சி நிகழ்ச்சிக்காண்டி கூப்பிட்டாங்க. அந்த ஸ்கூலுக்கு தண்ணி வராத வரைக்கும் எந்த நிகழ்ச்சிக்கும் திருவேங்கடத்துல நான் கலந்துக்க மாட்டேன்னு சொன்ன நான். ஒரு இருபது நிமிஷத்துல நம்முடைய துணை பொதுச்செயலாளர் அவர் சகோதரர் ராஜேந்திரன் சரி, நம்முடைய சேர்மன் பாலமுருகன் சகோதரர் பாலமுருகன் சரி வந்து தண்ணி ஏற்பாடு பண்ணிட்டாங்க. தண்ணி வந்து நான் சொன்னேன், வயிற்று வலி இருக்க வந்தா மாத்திரையை தேடுவான். நான் நீங்க நிகழ்ச்சிக்கு நான் நானும் நாலு வருஷமா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். நம்ம இங்க சேர்மன் ஆகி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆக போகுது. எப்படி எது இத்தனை நாள் நான் கேட்டிருக்கேன், எப்படி இப்ப பத்து இருபது நிமிஷத்துல எப்படி தண்ணி வந்துச்சுன்னு கேட்டேன் நான். எனக்கு உண்மை மனசுல ஒரு சங்கடம், எதையும் வெளிப்படையா பேசுறோம் நான். நம்ம மக்கள் பிரதிநிதிகள் நம்மளுடைய ஒரே குறிக்கோள் என்னவா இருக்கணும்னா ஜனங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யற, அது ஒரே ஒரு குறிக்கோள் தான் இருக்கணும். நான் நான் அரசியல் பிடிக்காத, அரசியல்வாதிகளை பிடிக்காத, அதிகார வர்க்கத்தை பிடிக்காதவன் தான் அந்த துரை வைகோ. ஆனா இன்னைக்கு நான் அரசியல் வந்ததுக்கு அப்புறம் என்னால் முடிந்த அளவு என்னால் முடிந்த அளவு சக்திக்கு மீறி இந்த ஜனங்களுக்கு, இந்த பாவப்பட்ட ஜனங்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியும் செய்யறேன் நான். அது எனக்கு ஒரு ஆத்திரத்து, பல சங்கடங்கள், அரசியல பல சங்கடங்கள், எவ்வளவு நச்சு இருக்கு. ஆனா அந்த அந்த வார கடைசியில, அந்த மாச கடைசியில இந்த ஜனங்க வந்து நன்றி சொல்லும் போது கிடைக்கிற அந்த சந்தோஷம் இருக்கே, அதுக்கு நிகர் எதுவும் கிடையாது. நான் எல்லாருக்கும் சொல்றேன், மக்கள் பிரதிநிதி எல்லாருக்கும் சொல்றேன் நான், நம்மளுடைய ஒரே குறிக்கோள் மக்கள் தேவைகளை பூர்த்தி செய்யற, அதுதான் ஒரே இதா இருக்கும் நமக்கு. எனக்கு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நம்ம தலைவர் வைகோ அறுபது வருஷம் உழைச்சிருக்கிறார். இந்த இந்த பகுதிக்காண்டி, தமிழ்நாட்டுக்காண்டி உழைச்சிருக்கிறார். அது இன்னைக்கு அவர் வயசு எண்பத்தி ஒரு வயசு, முடிஞ்ச வரைக்கும் செஞ்சிருக்கார், அந்த பகுதிக்கு செஞ்சிருக்கிறார். நீங்க சொன்ன மாதிரி நம்முடைய சகோதரர் எம்பி ராஜ் ரவிச்சந்திரன் சொல்ற மாதிரி வெளிநாட்டுல யாரு இறந்தாலும் ஒரு பிரச்சனையா அவங்க தட்டுற ஒரே கதவு கலிங்கப்பட்டி வீடு தலைவர் வைகோ. இன்னைக்கு அந்த படியை நான் தொடர்ந்து செய்யறேன், நான் முடிஞ்ச வரைக்கும் செய்யறேன். நான் எனக்கு பக்கபலமா இருக்கிற கட்சிக்காரங்களும் சரி, இங்க இருக்கிற ஜனங்க சரி, எல்லாருக்கும் நன்றி சொல்றேன். கடைசி ஒரே ஒரு விஷயம், மாணவர்களுக்கு சரி, மாணவர்களுக்கு சரி, பெற்றோர்களுக்கு சரி, இங்க இருக்கிற அனைத்து மக்களுக்கும் சொல்ற ஒரே ஒரு விஷயம், நீங்க மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கும் பொழுது தயவு செய்து தயவு செய்து ஜாதி மத பேதங்களை கடந்து நீங்க மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்து தேர்ந்தெடுங்க. அன்பான ஒரு வேண்டுகோள். நீங்க அரசியல்வாதிகளை குறை சொல்றீங்க, அதிகாரிகளை குறை சொல்றீங்க, ஆனா மாற்றம் இங்க இல்ல, முன்னாடி உங்ககிட்ட இருந்து அந்த மாற்றம் வரணும். எப்போ அந்த மாற்றம் மக்கள் கிட்ட இருந்து வருதோ அந்த மாற்றம் இங்க அரசியல்வாதி அதிகாரிகள் அந்த மாற்றம் வரும் உங்களுக்கு. பல இடங்கள் நான் சொல்றேன் நான். அதனால இப்ப நீங்க பிள்ளை செல்வங்கள் மாணவர்களை சொல்றேன் நானு, நீங்க நண்பர்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது சரி, ஜாதி பார்க்காதீங்க, மதம் பார்க்காதீங்க. இவன் நல்ல பையன், இவன் கூட சேர்ந்து நம்ம படிக்கலாம் நல்லா, இவன் நல்லா விளையாடுறான், நல்ல பையன், அந்த மாதிரி பார்த்த நல்ல குணங்களை தெரிந்து கொண்டு நீங்க நண்பர்களை தேர்ந்தெடுங்க. இந்த ஜாதியை சேர்ந்தவன், இந்த மதத்தை சேர்ந்தவங்கிற வச்சு போகாதீங்க. இந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் இன்னொன்னு சொல்ல விரும்புறேன் நான், இந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் ஜாதி மதம் எதுவும் பார்க்கறது கிடையாது. இங்க பகுதியில் இருக்கிற அனைத்து பகுதி சமுதாய மக்கள் எல்லாருக்கும் வசதி இல்லையா, பாவப்பட்ட குடும்பமா, அவனுக்கு வாய்ப்பு கொடுப்போம். நிறைய பிள்ளைங்களுக்கு, வசதி இல்லாத பிள்ளைங்களுக்கு இங்க இலவசமா இன்னைக்கு சொல்லி கொடுக்கறாங்க. நிறைய ஆசிரியர் வீட்டு பிள்ளைகள் அவங்களுக்கு இன்னைக்கு இலவசமா சொல்லி கொடுக்கறாங்க. உங்களுடைய இந்த பள்ளி நிர்வாக நிர்வாகத்திற்கு நான் கூறுவதெல்லாம் தொடரட்டும் உங்களுடைய நற்பணி. நான் உங்களுக்கு ஒரு ஒரு அரசியல்வாதியாக, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதன்மை செயலராக நான் என்றும் உங்களுடைய இந்த சேவைக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்று சொல்லி கூறி இந்த வாய்ப்புக்கு, இந்த முப்பத்தி ஓராவது ஆண்டு விழாவுக்கு என்னை அழைத்தமைக்கு, என்னை கௌரவித்தமைக்கு நான் மீண்டும் என்னுடைய கோடானு கோடி நன்றியை எங்கள் இயக்க தலைவர் மாமனிதர் வைகோவின் சார்பிலும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் நன்றியை தெரிவித்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.